தேர்தல் முடிவிற்கு பிறகு அதிமுக தன் பின்னால் வரும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்த கருத்திற்கு AMMK பொதுச் செயலாளர் ttv dhinakaran பதிலளித்துள்ளார்.
திரு அண்ணாமலை ஒரு ஆளுகின்ற தேசிய கட்சியின் தலைவர். அவர் ஏனாதானான்னு பேசுற நபரும் கிடையாது. நல்லா படித்தவர், திறமைசாலி, இன்னொன்னு சிறப்பா செயல்படக்கூடிய ஒருவர். அவர் யாரையும் மோகஸ்துதிக்கு என்ன மாதிரி அவரு மோகஸ்துதிக்கெல்லாம் பேச மாட்டார். அவரும் உள்ளத்திலேருந்து பேசுறவர் தான். அவர் அவருடைய கருத்தை நானே கேட்டுட்டு இருந்தேன். அவர் எதை வச்சு சொல்றாருங்கிறத தேர்தல் முடிஞ்சதை நம்ம பார்க்கணும். அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அவர் சும்மா என்ன புகழ்ந்து பேசணுங்கிற அவசியம் அவருக்கும் கிடையாது. அது மாதிரி கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவரை நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் பாஜகங்கிற கட்சிக்கு பெரிய மரியாதையும் அன்பு இருக்கு. அம்மாவுடைய கட்சி, புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி வீடாகி விடக்கூடாது, அது அழிந்து விடக்கூடாது, அது நல்லவர்கள் கையில வரணும் அப்படின்னு அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவர் பேசியிருக்காரு. நீங்க வேணா ttv dhinakaran அப்படின்னு நபர் சொல்லி நீங்க கேக்குறீங்க. அது இன்றைக்கு ஒரு சொன்னார்ல, ஒரு கான்ட்ராக்ட் ஒரு கமர்ஷியலா இருக்காங்க. அங்க வந்து ஒரு 6 பேர் கொண்ட கும்பல் அதை வந்து அது பெரிய கட்சியை ஒரு வணிக நிறுவனம் போல் நடத்துறாங்க, வியாபாரத்துக்காக பயன்படுத்துறாங்க. ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய இயக்கம். அவர்கள் பிஜேபியை வளர்க்கணும்னு நினைச்சா அந்த கட்சியை அழியிட்டுன்னு நான் சொல்லுவார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.